அனைத்து தமிழ் பற்றாளர்களுக்கும் காலை நேர இனிய வணக்கம். பொய்யாமொழி புலவருடைய ஒரு குறட்பாவை இன்று நாம் பார்ப்போம். இப்பிறந்தார் கண்ணல்லதில்லை இயல்பாக செப்பமும் நாணும் ஒருங்கு. இப்பிறந்தார் கண் அல்லது இல்லை, இயல்பாகச் செப்பமும் நாணும் ஒருங்கு என்பதே அந்த குறட்பா. இந்த குறட்பாவினுடைய நேரடி பொருள், நடு நிலைமையும் நாணமும் இயல்பாக உயர்குடி பிறந்தவரிடத்து அல்லாமல் ஒரு சேர அமைவதில்லை. அதாவது நடுநிலைமை தவறாத நேர்மையான நேர்த்தியான தன்மையும் பாவ செயல்களுக்கும் தீய செயல்களுக்கும் அஞ்சுகின்ற வெட்கப்படுகின்ற நாணமும் இயல்பாகவே உயர்குடியில் பிறந்தவரிடத்திலே அமைந்திருக்கும். அவ்வாறு அல்லாமல் ஏனைய குடிகளிடத்தே இவை இரண்டும் ஒரு சேர அமைந்து இருக்காது என்பதையே இந்த குறட்பா வெளிப்படுத்துகின்றது. இங்கே வள்ளுவர் உயர் குடி என்று யாரை கருதுகின்றார்? பண்பிலே, சுத்தத்திலே, பண்பாட்டிலே சிறந்து விளங்குபவர்களை உள்ளடக்கியதே உயர் குடி என்று கருதுகின்றார். ஆகவே இன்றைய நிலையில் நாங்கள் செப்பமும் நாணமும், அதாவது செப்பம் என்பது நடு நிலைமை தவறாத நேர்த்தியான இயல்பையும், நாணம் என்பது தீய செயல்களுக்கு அஞ்சுகின்ற வெட்கப்படுகின்ற தன்மையையும் கொண்டு வையகத்தில் வாழ்வாங்கு வாழ்வோம். இப்பிறந்தார் கண்ணல்லதில்லை இயல்பாக செப்பமும் நாணமும் ஒருங்கு. நன்றி. மீண்டும் ஒரு குறட்பாவில் சந்திக்கின்றேன். அன்புடன் புயல் நேசன்.